ஜஸ்ட் 600 ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோட சேர்த்து. Super quality. சாரியுடைய ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். கைக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும். இது ப்ளவுஸுடைய வியூ.
ம். ம்.
இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தி வித் ப்ளவுஸோடு நம்ம போட்டிருக்கிறோம். அந்த பார்டருக்கு மேட்சிங்காகவே கொடுத்துடலாம். ப்ளவுஸ் ரேட் வந்து 100 ருபீஸ். நல்ல ட்ரெண்டிங்காக போகக்கூடியது இது. சாரி பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டர் லென்த்து. இது வந்து பல்லுடைய வியூ. இதுலேயே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது. இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டர் லென்த்து. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான். தீபாவளிக்கான ட்ரெண்டிங் கலெக்ஷன். சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த மாதிரி. சாரியுடைய முந்தி, சாரியுடைய ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கு.
வணக்கம் தம்பி.
வணக்கம் மேடம். கடை பேர் வந்து mathi tex, Chinnalapatti யில் இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம வந்து சுங்குடி சேலைகள் உற்பத்தி பண்ணுறோம்.
ஓகே.
நம்ம கடை லொக்கேஷன் வந்து பஸ் ஸ்டாண்டு, Chinnalapatti பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது கடை.
ம்.
இப்போ பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நம்ம சொல்லிடுவோம் எங்கனக்குள்ள இருக்குது அப்படிங்கிறது.
ம். ம்.
நம்ம வந்து பியூர் காட்டன் மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இப்போ 450லேருந்து தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் காட்டனு. நம்ம வந்து மிக்ஸ்டு ஐட்டம் எதுவும் பண்ணுறது கிடையாது. குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான்.
ம்.
எந்த ரகத்தை எடுத்தாலும் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் இருக்கும்.
ம். ம்.
செகண்ட் குவாலிட்டி ரகம் நம்மள்கிட்ட இருக்காது. பேடிங் கம்ப்ளைண்ட்டு, கலர் போகிறது அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. நல்ல தரமாக இருக்கும் நம்மளுடைய காட்டன் சாரீஸு.
ம்.
நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள், டைரெக்டாக வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். கடை இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம்.
ம்.
உங்களுக்கு எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க.
ம்.
நம்ம இம்மிடியேட்டாக கொரியர் அனுப்பிடலாம். ஒரு சாரினாலும் நம்ம வந்து கொரியர் அனுப்பிடுவோம்.
ஓகே.
நீங்கள் பல்க்கு குவான்டிட்டி கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம்.
ம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து சிங்கிள் சாரி கூட.
மினிமம் பர்ச்சேஸு சிங்கிள் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே.
கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
ம். ம்.
நம்ம வீடியோவில் என்ன ரேட்டு சொல்கிறோமோ அந்த ரேட்டு தான் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
ஹோல்சேலுக்கு மட்டும் ரேட்டு வந்து மாறும்.
Okay okay.
அது வந்து நீங்கள் எடுக்கும்போது கேளுங்க, என்ன ரேட்டுக்கு நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
ம். ம். ஓகே.
வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும்.
ம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா தம்பி?
வீடியோ கால் ஆப்ஷன் நம்மக்கிட்ட இல்லைங்க மேடம்.
இல்லை. ம்.
ஏன்னா ரகம் நிறைய இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்து எடுத்து காட்டுறதுக்கு முடியாது.
ஓகே. ம்.
ஆனால் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது.
ஆ.
ஒவ்வொரு கலெக்ஷனுடைய ஃபோட்டோஸும் நம்மக்கிட்ட இருக்குது.
அதை சென்ட் பண்ணிடுவீங்க.
அதை சென்ட் பண்ணிடுவோம் வாட்ஸ்அப்பில்.
ம். சரி சரி. ஓகே. ம். இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க மேடம்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரகத்தை பார்த்துடலாம்.
ம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா பவித்ரா கட்டம் அப்படிங்கிறது இந்த சாரியுடைய பேர். இது வந்து வித்து ப்ளவுஸோடு நம்மக்கிட்ட வந்துருக்கு. சாரீ பார்த்தீங்க அப்படின்னா 6.25 மீட்டர் லென்த் இருக்கும். இந்த சாரியுடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 700 ருபீஸ் தான் ரீட்டைல் ப்ரைஸு. கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வரும். இதனுடைய பல்லுடைய வியூவை பார்த்துடலாம். நல்ல ஃபேன்சியான டிசைனு. இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து இந்த சாரியுடைய பல்லுடைய வியூ.
ஓகே.
இந்த சாரியுடைய ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் நம்ம போட்டிருக்கோம்.
கான். ம்.
இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டாக்கு நம்ம தீபாவளிக்காக ஃபுல் ஸ்டாக்கு போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் எந்த சாரீ தேவைப்படுதோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம புக் பண்ணிடலாம் இம்மீடியட்டாக. எல்லாமே ரெடியாக இருக்குது.
எல்லாமே ட்ரெண்டிங் கலர்ஸ் தான். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாமா?
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் மேடம். பியூர் காட்டன் தான், எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ம் ம்
இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ரகம் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டி பார்டர் அப்படிம்பாங்க. அது சின்ன பார்டராக இருக்கும். இதில் வந்து மல்டி வேக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து மல்டி கலர் வந்து வேக்ஸ் பிரிண்ட் அடிச்சிருக்கோம். இது வந்து வித்து ப்ளவுஸோடு போட்டிருக்கிறோம். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டர் லென்த் இருக்கும். இது சாரியுடைய உடல் வியூ. சாரியுடைய பல்லு வியூ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சாரியுடைய பல்லு. ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளவுஸாக இருக்கும். கைக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும். இது ப்ளவுஸுடைய வியூ.
ம் ம்
இந்த சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 550 தான். இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு 550 ருபீஸுக்கு தான் கொடுக்குறோம். ரீட்டைல் ப்ரைஸு. ஹோல்சேல்னால் இன்னும் கம்மியாகும். இதில் கலர் செட்டு நல்லா ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான் இப்போ போட்டிருக்கிறது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் பார்த்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. நம்ம இமீடியட்டாக புக் பண்ணிடலாம். எல்லாமே வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து அழகாக இருக்கும் நீட்டாக பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி வந்து கண்மணி கட்டம் அப்படிம்பாங்க. இது வந்து டவர், இது வந்து சில்வர் இருக்கும். இது வந்து ரோஸ் கோல்டு கலந்து மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல டிசைன் ஒன்று போட்டிருக்கிறோம். நல்லா ஃபேன்சியாக ட்ரெண்டிங்காக மூவ் ஆகுற கலெக்ஷன் இது. லாஸ்ட் டைம் இந்த கலெக்ஷன் காட்டியிருந்தோம் வீடியோவில், இம்மிடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. நல்ல டிமாண்டாக இருக்கிற டிசைன் தான் இந்த சாரீ. இது வந்து சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் லென்த்து, பியூர் காட்டன் தான். 5.5 மீட்டர் லென்த்து. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 600 ருபீஸு. ப்ளவுஸ் வேணும் அப்படிங்கிற கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி 1 மீட்டர் கட்டில் ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருவோம், எக்ஸ்ட்ரா ப்ளவுஸு. இது 100 ருபீஸ் வரும்.
ம்
இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இந்த செட்டுக்கு நம்மள்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா இமீடியட்டாக புக் பண்ணிடலாம். எல்லாமே ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிற கலர்ஸ் தான் போட்டு வச்சுருக்கோம். பியூர் காட்டன் தான், மிக்ஸ்டு ஐட்டம் கிடையாது. இதெல்லாம் ரெடியாக இருக்கிற கலர்ஸ். உங்களுக்கு எது தேவைப்படுதோ புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி 120 கவுண்ட் மேடம். 120 கவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் சாஃப்ட்டு கோமுடு நூல், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டர் வித் ப்ளவுஸோட ஒரு பாந்தினி டிசைன் அழகாக போட்டிருக்கிறோம். இதுதான் சாரியுடைய ஃபுல் வியூ. சாரியுடைய பல்லு பார்த்துறோம். பல்லு நல்ல கிராண்டான பல்லு தான் போட்டிருக்கோம். கலரே நல்ல லுக்கான கலர்ஸ் தான் இதில் போட்டிருக்கிறது. சாரி வந்து வித்து ப்ளவுஸு. ப்ளவுஸுடைய டிசைன் இந்த மாதிரி இருக்கும், பிளெயினாக இருக்கும். கைக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும், முடிச்ச டிசைனு.
ம்
இந்த சாரியுடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 650 ருபீஸ் தான். குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கோமுடு நூல் எல்லாமே நல்லா ட்ரெண்டிங்காக டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் போட்டிருக்கிறோம்.
இது எல்லாம் நியூவாக இருக்கிற ஸ்டாக்கு தான். இது ஃபுல் ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி மயூரி மேடம்.
ம்.
மயூரி பார்டர் அப்படிம்பாங்க. பெரிய பார்டராக இருக்கும். இந்த பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அருமையான டிசைன் ஒன்று போட்டிருக்கிறோம். நல்ல ட்ரெண்டிங்காக உள்ள டிசைன் இது.
புதுசாக இருக்கு.
புதுசாக டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறோம்.
ம் ம்
எல்லாம் தீபாவளிக்காக போட்டிருக்கிறது தான். இந்த சாரியுடைய லென்த் வந்து 5.5 மீட்டர் லென்த்து. சாரியுடைய பல்லுடைய வியூவை பார்த்துடலாம். சாரியுடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 550 ருபீஸ் தான். ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கும்.
பட்டு சாரி மாதிரியே இருக்கு.
பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ப்யூர் காட்டன். ப்ளவுஸ் வேணால் ப்ளவுஸு செப்பரேட் ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும்.
ம்
அந்த பார்டருக்கு மேட்சிங்காகவே கொடுத்துடலாம். ப்ளவுஸ் ரேட் வந்து 100 ருபீஸ் வரும். 1 மீட்டர் இருக்கும்.
ம்.
இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். எல்லாமே நல்ல ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான் போட்டிருக்கிறது.
இப்போ இதுக்கெல்லாம் மேட்சிங் ப்ளவுஸு.
மேட்சிங் ப்ளவுஸ் எல்லா சாரீக்குமே இருக்குங்க மேடம்.
ஓகே.
எந்தெந்த இது டிசைனுக்கு இருக்கோ அதெல்லாம் நாங்கள் சொல்லிடுவோம். ஒரு சிலதுக்கு வந்து சாரிலேயே வந்து ப்ளவுஸ் மேட்சிங் ப்ளவுஸ் வந்துடும்.
ம்.
ஒரு சிலதுக்கு செப்பரேட் ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது 120 கவுண்ட் மேடம். 120 கவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பார்டர், சில்வரும் கோல்டும் மிக்ஸ் ஆகி ஒரு அருமையான பார்டர் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு batik design, full wax design போட்டிருக்கோம். உடல் பார்த்தீங்க அப்படின்னா கோலா டிசைன் இருக்கும். நல்லா இருக்கும். ஃபேன்சியான கலர் தான் இது. அதுவும் இந்த டிசைனுக்கு நல்ல ட்ரெண்டிங்காக போகக்கூடியது இது. சாரீ பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டர் லென்த்து. சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். சாரீ நல்லா கிராண்டாக இருக்கும் லுக்கு. சாரிலே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது. ரன்னிங் ப்ளவுஸு இந்த மாதிரி இருக்கும். சாரியுடைய ரேட்டு ஜஸ்ட்டு 600 ருபீஸ் தான் சாரியுடைய ப்ரைஸு. கைக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸில் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வந்து மல்டிபிள் பீசஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ அதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத நம்ம பார்த்துடலாம். எல்லாமே நல்லா ஃபேன்சியான கலர்ஸ் தான் போட்டிருக்கிறோம். இந்த பார்டருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம் கலர்ஸு. நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும் கட்டும்போது. எல்லாம் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. 10 கலர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஃபுல் ஸ்டாக்கில். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஐட்டம் வேல்தாரி மேடம். வேல்தாரிலே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல் போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா டாலர் டிசைனில் உடலில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டும் சில்வரும் கலந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். நல்லா ட்ரெண்டிங்காக போகக்கூடிய டிசைன் தான் இது. நல்லா ஃபாஸ்ட் மூவிங், தீபாவளிக்கான ட்ரெண்டிங் கலெக்ஷன். சாரியுடைய பல்லுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். நல்லா கிராண்ட் லுக் இருக்கும். ப்ளவுஸ் வந்து செப்பரேட் ப்ளவுஸ் இருக்குது. 100 ருபீஸ் வரும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். பார்டர் டிசைன் இந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். ப்ளவுஸு 1 மீட்டர் கட்டு கொடுத்துடலாம். சாரியுடைய ப்ரைஸு 600 ருபீஸு. ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது, அவைலபிள் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான். Pure cotton 100 count. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிக்குதோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸையும் உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். அதில் நீங்கள் எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 120 கவுண்ட்லேயே ஸ்பெஷல் கோமுடு நூலில் தயாரிக்கப்பட்ட ஒரு அருமையான காட்டன் புடவை. இதை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பியூர் காட்டன், நல்ல சாஃப்ட் குவாலிட்டி. அதில் பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன் போட்டிருக்கோம். உடலில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிரிண்டிங் டிசைன்ங்கிறது இருக்கும். கலர் கேரண்டி, நல்ல குவாலிட்டி, நல்ல பியூர் குவாலிட்டிங்கிறதுனால நல்ல சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கும். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டர் லென்த்து. சாரியுடைய பல்லுடைய வியூ இதுதான். சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 650 ருபீஸ் தான் வித் ப்ளவுஸு. ப்ளவுஸுடைய டிசைன் பார்த்துடலாம். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வரும். இது எல்லாம் வெரைட்டி ஆஃப் ட்ரெண்டிங் கலர்ஸ் நம்ம போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்கும், பார்க்குறக்கே யூனிக்காக இருக்கும் இந்த கலர் ஷேட்ஸு. இதில் ஒரு 15 கலர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் வந்திருக்கு. ஒவ்வொரு கலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பீசஸ் ரெடியாக ஸ்டாக்கில் இருக்குது. எல்லாமே யூனிக்கான டிசைன் தான். மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சாரியை வேணால் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மேடம். நல்லா ஃபேன்சியான டிசைன் மேடம், நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும். துணியை தொட்டு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு குவாலிட்டியுடைய இது. அந்த அளவுக்கு பியூர் குவாலிட்டி நம்ம போட்டிருக்கோம். நல்ல சாஃப்ட்னஸ்ஸு, நல்ல யூனிக்கான டிசைன்,
நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போதே தெரியுது அவ்வளோ சாஃப்டாக அப்படியே.
ஃபுல் சாஃப்டாக இருக்குது மேடம். பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நியூ மாடல் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா காட்டன்லேயே வந்து ஃபுல் ஜரி ஒர்க் பண்ணியிருக்கோம். உடல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஜரி ஒர்க்கு. நல்ல தீபாவளிக்கு நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இது. காட்டன் தான், பட் வந்து ஜரி ஒர்க் வந்து ஃபுல்லாக உடல் ஃபுல்லாக ஜரி இருக்கும். இதனுடைய பல்லுடைய வியூ பார்த்துருவோம். சாரியுடைய பல்லுடைய வியூ இதுதான். சாரி வந்து அட்ராக்டிவான கலர், காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறது. சாரியுடைய ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் தான் சாரிக்கு. இந்த சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 700 ருபீஸ் தான். எல்லாமே ட்ரெண்டிங்கான கலர்ஸ் இருக்கும், நல்லா யூனிக்காக இருக்கும். டிசைனும் யூனிக்காக இருக்கும், கலர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்கும். இந்த ஃபுல் ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது.
இதுவும் பியூர் காட்டன் தானா?
பியூர் காட்டன் தான் மேடம், பியூர் காட்டன் தான்.
ம்.
பட் வந்து வீவிங் வந்து ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பட்டு சேலை லுக்கு அப்படியே இருக்கும்.
சரி. ம்.
இந்த 9 கலர்ஸுங்கிறது நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக்கில் இருக்குது ரெடியாக. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ட்ரெண்டிங்கான பாந்தினி டிசைன் மேடம். இது பார்த்தீங்கன்னா சின்ன பார்டராக இருக்கும். 100 கவுண்டு கிளாத்து, நல்ல குவாலிட்டி, பியூர் குவாலிட்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு பாந்தினி டிசைனுங்கிறத இந்த சாரியில் போட்டிருக்கிறோம். நல்லாயிருக்கும் லுக்கு பார்க்குறதுக்கு. இந்த சாரீ வந்து வித்து ப்ளவுஸோடையே போட்டிருக்கிறோம். சாரியுடைய முந்தி, இந்த சாரியுடைய முந்தி, சாரியுடைய ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ. இந்த சாரியுடைய ரேட் வந்து ஜஸ்ட் 650 தான் வித் ப்ளவுஸோட சேர்த்து.
நல்லா ஃபேன்சியாக இருக்கு.
நல்ல ஃபேன்சியான கலர்ஸு, நல்லா யூனிக்காக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது எல்லாம் ரெடி ஸ்டாக் தான். உங்களுக்கு எந்த கலர் கலெக்ஷன் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இது நல்லா யூனிக்கான டிஃப்ரெண்ட் டிசைன் தான் அது. கலரே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். நல்ல சாஃப்ட் குவாலிட்டி. பல்லுடைய வியூ. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மயூரி பார்டர்லேயே உடல் ஃபுல்லாக செக்குடு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இந்த பேட்டர்ன் நல்ல ட்ரெண்டிங்கான பேட்டர்ன், யூனிக்காக இருக்கும் பார்டர் டிசைனு. இது மயூரி செக்குடும்பாங்க, 2 இன்ச்சு கட்டம் அப்படிம்பாங்க. இந்த சாரியுடைய லென்த் வந்து 5.5 மீட்டர் லென்த். சாரியுடைய லென்த்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். பட்டு சேலையுடைய லுக் வந்து அப்படியே இருக்கும். இந்த சாரியுடைய ப்ரைஸு ஜஸ்ட் 650 ருபீஸ் தான். ப்ளவுஸ் வேணும்னா 100 ருபீஸ் வரும். இந்த மாதிரி பேட்டர்னில் நம்ம கொடுத்துறோம் ப்ளவுஸு. இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறத நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான்.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாமா?
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் மேடம். பியூர் காட்டன் தான், எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ம் ம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் டாலர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேல்தாரி டிசைன். வேல்தாரி அந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டிஃப்ரெண்ட்டான யூனிக் டிசைன் ஒன்று போட்டிருக்கிறோம். இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸோடு நம்ம போட்டிருக்கிறோம். இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 6.25 மீட்டர் லென்த்து. சாரிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்துடும். சாரியுடைய பல்லுடைய வியூ பார்த்துடலாம். இதுதான் சாரியுடைய பல்லுடைய வியூ. சாரி வந்து 100 கவுண்டு, ஸ்பெஷல் குவாலிட்டி. சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ இந்த மாதிரி இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 ருபீஸ் தான் ரீட்டைல் ப்ரைஸ். ஹோல்சேலில் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும். இதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸுங்கிறது நம்ம பார்க்கலாம். எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான் நம்ம போட்டிருக்கிறது. நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய கலர்ஸ் தான்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு டாலர் பேட்டு. டாலர் பேட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவர் டிசைன் ஒன்று போட்டிருக்கோம். நல்லா யூனிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டையிங் பண்ணிவிட்டு இதில் வந்து உடலில் பார்த்தீங்க அப்படின்னா கோல டிசைனுங்கிறத பிரிண்ட் பண்ணியிருக்கோம். சாரீ வந்து நல்லா ஃபுல் குவாலிட்டியில் சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் குவாலிட்டி தான். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 600 ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோடு சேர்த்து. Super quality.
With ப்ளவுஸோடய 600 தான்.
ஆமாம், வித் ப்ளவுஸோடய 600 தான் மேடம்.
சூப்பர்.
இது வந்து ரீட்டைல் ப்ரைஸு.
ம். ஹோல்சேலுக்கு எடுக்கும்போது இன்னும் கம்மியாகும்.
சாரிலேயே ஹோல்சேல்னால் இன்னும் கம்மியாகும். சாரியுடைய ப்ளவுஸுடைய வியூ இதுதான். ப்ளைன் ப்ளவுஸ் இருந்திருக்கும்.
ம்.
நல்லா இருக்கும். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா யூனிக்கான குவாலிட்டி தான். நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய டிசைன் தான் இந்த டிசைன். லாஸ்ட் டைம் போட்டால் ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இந்த தடவை திரும்பவும் போட்டு விட்ருக்கோம். இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஒரு கலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 பீசஸ் ஸ்டாக்கில் இருக்குது இப்போதைக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி வந்து பவித்ரா கட்டத்திலே சில்வர் ஜரி ஒர்க் பண்ணப்பட்ட சாரீ இது. இது பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டன் தான், ஃபஸ்ட்டு குவாலிட்டி. நல்லா யூனிக்காக இருக்கும். சில்வர் வந்து கோல்டோட நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு அதனுடைய லுக்கு. இந்த சாரியுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 6.25 மீட்டரு லென்த்து. இது வந்து பல்லுடைய வியூ. இதுலேயே ப்ளவுஸுங்கிறது வந்துடுது. சாரிலேயே ரன்னிங் ப்ளவுஸ் போட்டிருக்கோம், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சாரியுடைய ப்ரைஸு ஜஸ்ட்டு 700 ருபீஸ் தான் ரீட்டைல் ப்ரைஸு. இதில் ட்ரெண்டிங் கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். இதெல்லாம் ஃபுல் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. எல்லாம் மல்டிபிள்ஸ் அவைலபிள் தான்.